கத்திரிக்காவை நல்லெண்ணெயில் வதக்கி திக்காக செய்கிற இந்த தொக்கு செம்மையாக இருக்கும்.
சூ
சூடான சாதத்து கூட இந்த தொக்கை வச்சு அப்பளத்தோடு சாப்பிடும்போது அமோகமாக இருக்கும்.
இட்லி
இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் நான் இதை சப்பாத்தி கூட தான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது.
இது
இதுக்காக 5 ஸ்பூன் நல்லெண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு 1/4 கிலோ கத்திரிக்காவை குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு கத்திரிக்காய் 90% வேகிற அளவுக்கு இதிலேயே வதக்கி தனியாக எடுத்து வச்சிருங்க. மிச்சம் இருக்கிற எண்ணெயில் கடுகு, வெந்தயம், 4 பல்லு பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. வாசனை நல்லா இருக்கும். 20 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வதக்கிக்கோங்க. 2 தக்காளி, தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு தக்காளி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ இதில் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கரைச்ச புளி தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க.
பட்டு
இதில் 1 டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க.
இந்த
அளவுக்கு திக்கானதும் வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க.
சூ.
சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.